மழையை போல வருவாயே ஏசையா வறண்டு போன பூமி நானையா மழை போல வருவாய் ஏசையா வறண்டு போன பூமி இல்லை என் வாழ்விலே விளைச்சல் இல்லையே என் மனதிலே சாந்தி இல்லை மழை போல வருவாயி ஏசையா வறண்டு போன என்னை காத்திடுவீரே இனிய வரங்களால் என்னை காத்திடுவீரே மழை போல வருவாய் ஏசையா வரண்டு போன பூமி நானையா மழை போல வருவாய் ஏசையா வரண்டு போன பூமி நானையா வரேசு கிறிஸ்தவே குணமளிப்பவரே இயேசு கிறிஸ்தவே குணமளிப்பவரே உனது கரங்களா என்னை குணப்படுத்திடுமே உனது கரங்களா என்னை குணப்படுத்திடுமே மழையை போல வருவாய் ஏசையா வரண்டு போன பூமி நானையா மழை போல வருவாய் ஏசையா வரண்டு போன பூமி நானையா என் the